வண்டி சூப்பராக இருக்குது சார். இது வந்து எல்லாராலும் பேசப்படுற வண்டி சார்.
ம்
ஹோண்டா ஜாஸ்னா பில்ட் குவாலிட்டியாக இருக்கும் சார். இன்ஜினாக இருக்கட்டும், Japan make sir.
Okay.
Earth dream அப்படின்னு சொல்லிட்டு இன்ஜின் சிம்பிள் வரும் சார். நல்லா இருக்கும் வண்டி இது.
ம் எவ்வளோ சார் மைலேஜ் கொடுக்கும்?
ரைட் நல்லா இருக்கும். மைலேஜ் டுவெண்ட்டி ஃபோர் கிடைக்கும் சார். டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் கிடைக்கும் சார்.
ஆ சூப்பர் சார்.
நீங்கள் நீங்கள் லோக்கல் போனீங்கன்னாக்கல ஒரு இருபது கொடுக்கும் சார்.
ம்
நல்லா லாங்காக போனீங்கன்னா, நீங்கள் மெயின் நாளாக போனீங்கன்னாக்கல ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் கிடைக்கும் சார். நான் இருக்குது சார், லோன் வசதி இருக்குது.
வண்டி லோன் வசதிலாம் சார்? ம்
தமிழ்நாடு முழுக்க லோன் வசதி பண்ணி கொடுக்குறேன் சார்.
ஏற்றிக்கலாமா?
ம் வண்டி தோட்டத்தை பார்க்கணும். வணக்கம் சார். நான் தருமபுரி மாவட்டம் சார், அக்கனவள்ளி பஞ்சாயத்து, நடுப்பட்டி. இந்த இடத்துல வந்து மொரப்பூர், அரூர், பொம்படி போகிற வழி சார். ஹைவேஸ் போகிற வழி. இங்கே முருகேசன் நான் வந்து பண்ணிட்டுருக்கேன், சின்னதாக பண்ணிகிட்ருக்கேன். Honda Jazz sir, two thousand fifteen model sir. One fifty thousand kilometre ஓடி இருக்கு சார் வண்டி. வண்டி வந்து ஆமாம் சார், ஓடி இருக்கு சார்.
ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரமா சார்? ஓகே சார்.
வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும், பில்ட் குவாலிட்டியாக இருக்கும். எல்லாரோடையும் பேசப்படுற வண்டி jazz, Honda Jazz, Japan make. நல்லா இருக்குது சார். இன்ஜின் ஹண்ட்ரட் சேஸ் எல்லாமே, பாடி எல்லாமே நல்லா இருக்குது. இதோடைய லுக்
வண்டி எவ்வளோ சார் ஓடி இருக்கு சொன்னீங்க? ஒன்று பதினஞ்சு ஓடி இருக்கா?
ஒன்று பதினஞ்சு ஓடி இருக்குது sir.
டீசலா பெட்ரோலா sir?
Diesel sir, diesel variant.
எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும்?
மைலேஜ் வந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சி கொடுக்கும் சார். இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வரையும் கொடுக்கும் சார். லோக்கல் போனீங்கன்னா இருபது கொடுக்கும். லாங்கில் போனீங்கன்னா நல்லா ஹைவே போனீங்கன்னா சிக்ஸ் சிக்ஸ் ஆறு கியர் சார் இது. ஆறு கியரில் போனீங்கன்னா இருபத்தஞ்சி கிட்ட த தரும் sir.
Six speed manual gear box இல்லைங்களா?
ஆமாம் சார், நல்லா மைலேஜ் perfect.
வண்டியோட என்ஜின் கண்டிஷன்ல sir?
Engine condition hundred percent sir.
Insurance?
Insurance கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது.
இந்த வண்டிக்கு லோன் வசதிலாம் சார்?
லோன் வசதி ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுவதும் நான் லோன் பண்ணி தரேன் சார், அரேஞ்ச் பண்ணி தரேன். சிபில் சிபில் கரெக்டாக இருந்தால் சரி, தமிழ்நாடு முழுக்க லோன் பண்ணி தரேன்.
தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் பண்ணி கொடுத்துறீங்களா? ஓகே சார். இதோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். ஸோ வண்டி பாருங்கள், அந்த ஹோண்டா சிம்பிளோட செம்ம மாசாக இருக்குங்க. டிஎன் பதிமூணு C seven nine six six. So Honda பொறுத்த வரைக்கும் என்ன பெரிய பெனிஃபிட் அப்படின்னா, நீங்கள் வண்டி எத்தனை வருஷம் ஓட்டினாலும் அந்த கியர் பாக்ஸும் என்ஜினும் ஒரே மாதிரி இருக்கும். அதான் ஒரு ஹோண்டாவில் ஒரு பெரிய ஹைலைட்டு. வண்டியோட மெயினே பார்த்தீங்கன்னா அந்த கியர் பாக்ஸ் என்ஜின் தான். ஸோ மொத்த பிராண்டு கம்பேர் பண்ணும்போது இது எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த குவாலிட்டி மட்டும் உங்களுக்கு மாறவே மாறாது.
வேற லெவல் குவாலிட்டியில் இருக்கும். ஃப்ரண்ட்ல டயர் பாருங்க, பிராண்ட் நியூ கண்டிஷனு, புதுசு. எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். எக்ஸ்டீரியர் சூப்பராக இருக்குது. டீசல் வண்டி. ஹைவேல போனால் உங்களுக்கு இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். நாலு பவர் விண்டோ வந்துடும். சீட் கவர் பாருங்க என்னமா இருக்குண்ணா, அப்படியே பிஎம்டபிள்யூ ஆடி மாதிரி இருக்கு. இன்டீரியர் பாருங்க, செம்ம லக்ஸூரியஸாக இருக்குங்க வண்டி. இன்டீரியர் ஸோ இம்பிள்டு செட்டு வந்துடும் உங்களுக்கு. நல்ல சீட் கவர்ஸு, குவாலிட்டியான சீட் கவர்ஸுங்க. ஏசி பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. ஸோ பின்னாடி டயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் இருக்கும். டீசல், நாலு பவர் விண்டோ, பின்னாடி உங்களுக்கு பவர் விண்டோ தான்.
ஹெல்மெட் போட்டிருக்காங்க.
மேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூடுல்ஸ் மேட்டுங்க, மாடிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ நூடுல்ஸ் மேட்டு அந்த கால் வைக்க நல்லா இருக்கும். நீங்கள் வெறுங்காலோடு வைக்கும்போது ஸோ எவ்வளோ தூரம் போனாலும் உங்களுக்கு அந்த அழுத்தம் இருக்காது.
கட் கட் மேட்டை உள்ளே போட்டிருக்காங்க.
நூடுல்ஸ் மேட்டில் ஒரு அதான் ஒரு ஹைலைட்டு.
கட் மேட் இருக்குது.
சார் பூட் ஓப்பன் பண்ணுங்க சார். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஜாஸி எஸ்ஸுங்க, ஐடி டெக் என்ஜின். வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஒரு ஜப்பான் குவாலிட்டி பார்க்கலாம்.
செகண்ட் நே பிராண்ட்
ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, ஸ்டெப்னியுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். நல்லா இருக்குது, சூப்பரான ஸ்டெ ஸ்டெப்னி இருக்குது உங்களுக்கு. பூட் பாருங்கள், பூட்டில் எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பேக் மேலே வைக்கலாம். நல்ல பூட்டு, பெரிய பூட்டு உங்களுக்கு. இன்டீரியர் தான் சும்மா தாறுமாறு தக்காளி சோறு தாங்க. வண்டியை வந்து நேரில் பார்த்தீங்கன்னா கையோடு எடுத்துகிட்டு போயிடுவீங்க. ஸோ வண்டிக்கு ஓனர் மூணு. நீங்கள் மூணுங்கிற சொல்லும்போது பயப்பட தேவையில்லை. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் வண்டியை ஓட்டி பாருங்க, மெக்கானிக் ஓட்டி கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ சாரை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி தான். அவர் குவாலிட்டியான கார்ஸ் மட்டும்தான் சேல்ஸ் பண்ணுறாரு. போகிறாரு, பக்கா வண்டியை செக் பண்ணுறாரு, எடுக்கிறாரு. ஸோ குவாலிட்டி கார்ஸ் மட்டும்தான் அவர்கிட்ட இருக்குது. நீங்கள் வந்தீங்கனாலே தெரியும் அந்த வண்டியோட குவாலிட்டிலாம் நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். ஸோ நல்ல குவாலிட்டியான வண்டிங்க தான்.
செட் அட்ஜஸ்ட்மெண்ட் கார்டு
ஸோ நாலு பவர் விண்டோ வந்துடும் உங்களுக்கு. மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே இருக்குது. இன்டீரியர் சூப்பராக இருக்குது. டேஷ்போர்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது. டேஷ்போர்டில் ஒரு ஃப்ளைட் ஒன்று ஓடுது, சோலார் ஃப்ளைட் ஒன்று ஓடுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பாருங்கள், சூப்பராக அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. என்ன டவுட்னாலும் கூப்பிடுங்க. உங்களுக்கு என்ஜினை ஸ்டார்ட் பண்ணி பேனட்டெல்லாம் இது பண்ணி காமிக்கிறேன். ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதியும் பண்ணி கொடுப்பாங்க.
ஸ்டார்ட் இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுற பாருங்க. நைஸ் பாருங்க. கம்பெனி செட்டு தாங்க.
ஏசி ஒர்க்கிங் இருக்குது sir.
AC full working.
Bonnet பார்த்துடலாமா?
பார்த்துடலாம் சார். பேண்ட் டென்த்து பார்த்துடலாம்.
வாங்க சார். பவர் விண்டோ ஆன் பண்ணுங்க சார். பவர்
நாலு power window working sir. Mirror adjustment இருக்குது சார். மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் ஒர்க்கிங் பாருங்க. மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் ஒர்க்கிங் சார்.
ஓகே, ஆ பேனட் பார்த்துடலாம்.
பாருங்கள், அந்த ஹோண்டா சிம்பிள் பாருங்கள். Earth dream technology hitech
வண்டி ரைஸ் பண்ணுங்க சார்.
engine perfect இருக்குது. ரைஸ் பண்ணுற மாதிரி சார். ஸ்டிக்கர் எடுத்துட்டு கூட கட்டலாம் சார். ரேட்டு சார் நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, மூணு ஓனர், கம்பெனி ஃபிட்டடாக இருக்குது. மூ நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் ரேட் சார். நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்கள் கட்டினீங்கன்னா போதும், மீதி நாங்கள் லோன் வாங்கி தரோம்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
தமிழ்நாடு முழுக்க உங்கள் சிபில் கரெக்டாக இருக்கும் பட்சத்துக்கு நாங்கள் லோன் வாங்கி தரோம் சார்.
நம்ம லொக்கேஷன் மட்டும் ஒரு டைம் சொல்லிடுங்க சார்.
நம்ம லொக்கேஷன் வந்து பாருங்கள், தருமபுரியிலேருந்து மொரப்பூர் அரூர் போகிற வழி சார். பொம்படி மொரப்பூர் அரூர் போகிற வழியில் நடுப்பட்டி பஸ் ஸ்டாப். நடுப்பட்டின்னு சொன்னீங்கன்னா பஸ் நிற்கும். நீங்கள் நேரில் வந்தாலும் பார்க்கலாம். லொக்கேஷன் அங்கேயே தான். நீங்கள் காரை பார்க்கலாம், நீங்கள் பேசிக்கலாம். வந்து நேரில் வந்து பேசுகிற பட்சத்துக்கு நெகோஷியல் பண்ணலாம் சார்.
ம்.
வண்டி லொக்கேஷன் சார் நடுப்பட்டி. ரேட் வந்து நாலு இருபது சார். இதனுடைய வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி எனக்கு கால் பண்ணுறப்ப இருந்தால் காலையில் பத்து மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் பண்ணுங்கள். சண்டே கூட பண்ணலாம். நீங்கள் எனி டைம் பண்ணலாம் சார். காலை எட்டு பத்து மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் பண்ணலாம் சார். நீங்கள் பண்ணி எது டவுட்டாக இருந்தாலும் எனி டவுட் ப்ராப்ளம் இருந்தாலும் கேட்கலாம் சார்.
ஸோ இந்த வண்டி இல்லாமல் இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஹூண்டாய் ஐ டென் அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஓனர் மாருதி ஆம்னியுமே அவைலபிள் இருக்குங்க. ஸோ இந்த ரெண்டு வண்டியுமே அவைலபிள் இருக்குது. இந்த வண்டியோட ஃபுல் ரிவ்யூமே நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. ஸோ மறக்காமல் போய் பாருங்கள். தருமபுரி மக்கள் லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்குறதுக்கு அருமையான இடம். ஸோ நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன டவுட்னாலும் அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. அதே மாதிரி எல்லா வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணிக்குள்ள எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க. சண்டே அவைலபிள் தான், கால் பண்ணுங்கள்.